Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா sweets. ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போகிறது. ஸ்வீட்ஸை நம்ம எப்படி ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பாயசங்கிறது ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக பண்ணலாம். ஒரு பருப்பு, வெறும் சிறு பருப்பு இல்லை greengram, இதை ஊற வச்சு நம்ம வேக வச்சு இதை வந்து நம்ம பாயசமாக பண்ணுறது, பாலையும் ஊற்றி பண்ணுறது, இல்லை கொஞ்சமாக சர்க்கரை இல்லை சர்க்கரையே இல்லாத கூட சாப்பிடலாம். ஏன்னா அதில் ஃப்ளேவரிங் ஏஜென்ட்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி ஏலப்பொடி இல்லை நம்ம இந்த குங்குமப்பூ அந்த மாதிரி கூட போட்டு சாப்பிட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா kesari மாதிரி பண்ணினா இதை வந்து நம்ம ரவையில் பண்ணுறதுக்கு பதில் கோதுமை ரவையில் பண்ணலாம். அண்ட் சர்க்கரையை குறைக்கலாம், நெய்யும் குறைக்கலாம். சூடாக சாப்பிட்டா அந்த அளவு இது வித்தியாசம் தெரியாது. அண்ட் அதில் பாதாமும் கேஷுவும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணாத வெறுமனே ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி அதை போட்டுக்கலாம். இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே ஒரு லட்டு மாதிரி பண்ணலாம். நிறைய வந்து பாதாம், கேஷ்யூ, இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸு இதை மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ஒன்று ரெண்டாக பொடிச்சிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டேட்ஸ் போட்டு இதை லட்டு மாதிரி பண்ணலாம். இல்லை டேட்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி கூட பண்ணிட்டா அந்த அளவு டேட்ஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. பட் வந்து யாருக்கா டயபெட்டிஸ் இருந்தால் அவங்க இந்த டேட்ஸுக்கு பதில் இவங்க வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட், இப்போ போமோகிரானட் அந்த மாதிரி போட்டு, மாதுளம் பழம் அந்த மாதிரி போட்டு சாப்பிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இந்த gulabjamun, mysorepak, ஜாங்கிரி, ஜிலேபி இதெல்லாம் நம்ம வந்து ஹெல்த்தியாக பண்ண முடியாது. ஏன்னா gulabjamun எடுத்திங்கன்னா முதல்ல பாலை குறுக்கிறோம், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டு அதை பால் பாலாக பண்ணி இதை வந்து ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் சுகர் சிரப்பில் போடுறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த சுகர் சிரப்புக்கு பதில் சுகர் ஃப்ரீ போடலாமே வழிய வேறு மற்ற எதுவும் மாற்ற முடியாது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா ஸ்மாலர் சைஸ் எடுத்து சாப்பிடலாம். ஒரு பெரிய காலா ஜாமுன், ஒரு பெரிய லட்டு சைஸ் சாப்பிடாத சின்ன குட்டி குட்டியாக கிடைக்குது, அது ஒன்றோ ரெண்டோ சாப்பிடலாம். இப்போ ஜாங்கிரி ஜிலேபிலாம் ஒரு கால்வாசி சாப்பிட்டா it's okay. But அதையும் மாற்ற முடியாது, healthy ஆப்ஷன்ஸ் அதில் பண்ண முடியாது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற என்ன sweets நீங்கள் செய்கிறீங்களோ, இப்போ வந்து அரிசியில் செய்ய போகிறீங்க சக்கரை பொங்கல் வந்து இதை தென்னை மாதிரி மாற்றிக்கலாம். அண்ட் அதில் அரிசிக்கு பதில் தென்னை, பருப்பை ஒன்றுக்கு ஒன்று ஜாஸ்தி பண்ணி இந்த வெல்லத்தை குறைக்கலாம், நெய்யை குறைக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக பண்ணலாம்.
இப்போ ஏன் இந்த அளவு ஸ்வீட்ஸை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் வரப்போகிறது, எல்லாருமே இதெல்லாம் சாப்பிட போகிறாங்க, அதனால இதை குறைச்சா பெட்டர். அண்ட் நீங்கள் வந்து சாக்லேட்ஸு இல்லை இந்த மாதிரி ஐட்டமை தவிர்த்துட்டா பெட்டர். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு சாக்லேட் சாப்பிடணும் அப்படின்னு இருந்தால் ஒரு குட்டி பீஸ் சாக்லேட் எடுத்து அதை கொஞ்சம் பொடிச்சிட்டு அதை கொஞ்சம் பாலில் போட்டு நீங்கள் அதை வந்து ஒரு குவாவா இல்லை ஒரு சீத்தாப்பழம் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட்க்கு சாக்லேட் டேஸ்ட்டும் வரும், ஃப்ரூட்டும் வரும், அந்த ஃப்ரூட் ஸ்வீட்னஸ் கொடுத்துரும் அந்த பாலுக்கு. ஸோ அந்த மாதிரி. பட் மில்க் ஷேக் மாதிரி பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் அந்த அளவு தெரியாது. அதுக்கு பதில் அந்த ஃப்ரூட்டை கட் பண்ணி இல்லை அதை வந்து இப்போ சீத்தாப்பழம்னா வெறும் அந்த விதையை எடுத்துட்டு அப்படியே அந்த பீஸை போட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ பாதாம் ஹல்வா இல்லை வீட் ஹல்வா அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக பண்ண முடியாது. ஏன்னா டெக்ஸ்சர் வரத்துக்கு அதுக்கு 1:1 வந்து கீ தேவை, அண்ட் அதுக்கு வந்து நிறையா சர்க்கரையும் தேவை. அப்போ தான் அந்த கரெக்ட் டெக்ஸ்சர் வரும். ஸோ அதை கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சோண்டு 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் எப்பாவது சாப்பிட்டா அதில் ப்ராப்ளம் இல்லை. பட் வந்து நிறைய நிறைய வீட்டில் ஹல்வா பண்ணிட்டோன்னு கிண்ணம் கிண்ணமாக சாப்பிட்டா அப்போ தான் ப்ராப்ளம் வருது. ஸோ ஃபெஸ்டிவல் டைம்ஸில் இல்லை என்ஜாய்மெண்ட் டைமில் நீங்கள் ஸ்வீட்டெல்லாம் பார்த்து ஹெல்த்தியாக வந்து சூஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. அண்ட் இதில் கேலரி ஜாஸ்தி ஏறாத, அண்ட் அதில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸையும் ஹெல்த்தியாக போட்டு நம்ம சாப்பிட்லாம். பட் இதே நீங்கள் ஹல்வா வெளியில் வாங்கினீங்கன்னா அதில் நெய்க்கு பதில் வனஸ்பதி ஆயில் போட்டு கொடுத்தாங்கன்னா இது ஹார்ட் ஃப்ரெண்ட்லியே கிடையாது. இதை நம்ம அடிக்கடி வாரத்துக்கு 2 தடவை வாங்கிட்டு வந்து இதை சாப்பிட்றது நல்லதே கிடையாது. ஸோ இது எப்பாவது சாப்பிடலாம். பட் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னா வீட்லேயே சுகர் ஃப்ரீ போட்டு எப்பாவது பண்ணி சாப்பிடலாம். Thank you viewers. Please like, share and subscribe our channel.